ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன் படத்தை பற்றின அப்டேட்டை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? சூப்பர் ஸ்டார் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான ஜெயிலர் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த நிலையில் அடுத்ததாக சூப்பர் ஸ்டார் நடிப்பில் உருவாயிட்டு இருக்கிற படம் தான் வேட்டையன். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் உருவாயிட்டு இருக்கிற இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இந்த படம் சமூக கருத்தை மையப்படுத்தி உருவாயிட்டு இருக்கிற நிலையில் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் போலீஸ் அதிகாரியாக கெத்தாக நடிச்சிருக்காரு. சமீபத்தில் கூட வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் சமயத்தில் அவர் போலீஸ் கெட்டப்பில் வந்த வீடியோ கூட வெளியாகி வைரல் ஆயிடுச்சு. இடைவிடாமல் படத்தோட படப்பிடிப்பும் நடந்துட்டு வருது. தலைவரோட ஜெயிலர் படம் 600 கோடி வசூலை தாண்டி பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்ததை தொடர்ந்து வேட்டையன் படம் உருவாயிட்டு இருக்கிற நிலையில் இந்த படமும் வசூலில் மிகப்பெரிய சாதனை படைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்நிலையில் இந்த படத்தோட படப்பிடிப்பு இப்போ எங்கே நடந்துட்டு வருதுன்னா ஹைதராபாத்லேயும் அதை சுற்றி இருக்கிற சுற்றுவட்டார பகுதிகளையும் தான் இப்போ ஷூட்டிங் நடந்துட்டு வருது. அதில் கலந்துக்கிறதுக்காக தலைவர் தற்சமயம் சென்னையிலேருந்து ஹைதராபாத்துக்கு விமானம் மூலம் போயிருக்காரு. இந்நிலையில் அதுக்கு முன்னதாக செய்தியாளர்கள் சந்தித்த நிலையில் சூப்பர் ஸ்டார் கிட்ட வேட்டையன் படப்பிடிப்பு குறித்த அப்டேட் கேட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து பதிலளித்த சூப்பர் ஸ்டார் வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு 75% முடிஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் கையசைச்சாலே அதுக்குன்னு தனி ரசிகர் கூட்டம் இருக்கும். இந்நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினியை வேட்டையன் படப்பிடிப்பு பற்றின தகவலை சுவாரஸ்யமாக சொன்ன நிலையில் வேட்டையன் படம் எப்போ வெளியாகும்னு ரசிகர்களும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதன்படி படத்தில் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியார், ரித்திகா சிங்னு ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கிற நிலையில் இந்த படம் ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுது.